ஏயா சொல்ற பேச்சு ஏதாவது கேட்குறியாயா? கண்டது கடையை தின்னுட்டு இப்ப முடியலன்னு வந்து இங்கே படுத்து கிடக்குற, என் உயிரதையா வாங்குற. ஆ, ஆ, ஆ. யோ முணங்கிட்டு இருக்காம படியா பேசாம. ஏமா இப்படி திட்டிக்கிட்டே இருக்க? அப்படிதான் திட்டுவேன், ஏதாவது பேசினேன் மரியாதை கெட்டு போயிருன்னு சொல்லிட்டேன். ஏற்கனவே உடம்பு முடியல, இதுல இவ திட்டி திட்டி நம்மளை படுத்த படுக்கையே ஆக்கிடுவா போல. சுந்தரி அப்பாதே போன் பண்ணிச்சு, சோறு கொடுத்து விட்டேமான்னு இன்னும் காண அவன. நமக்குன்னு வந்து வாச்சிருக்கான் பாரு மருமகன், சுறுசுறுப்பு இல்லாம. அப்பாடி எப்படியோ அவனை திட்ட போயிட்டான். ஐயையோ நம்ம பக்கம்ல திரும்பிட்டா தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட வேண்டியதான். அப்படி என்னத்தை தான் இந்த டிஃபன்ல வச்சு கொடுத்தாலும் தெரியல, இந்த கணக்கு கணக்குது. வந்துட்டியாடா? என்ன இவ்வளோ நேரமா? ஆ நீங்க உட்காந்த இடத்துல இருந்து பேசுவீங்க, நான் நடந்து வருவேனா? இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, கொண்டா இங்க. ஆ நல்ல வாசனையா இருக்கு. கண்ணை முழிச்சோம்னா இவ வேற திட்டுவா, பசி வேற எடுக்குதே. டேய் செத்த நேரம் இருந்தாலும் பாத்துக்க, இந்த நான் போயிட்டு வரேன். சரி. அப்பாடா போயிட்டா. யோ மாமா என்ன முழிச்சிட்டா? நான் தூங்குறேன்னு நினைச்சேன். அட ஏண்டா சுப்பு நீ வேற, ஆஸ்பத்திரியில இருந்து படுத்ததும் போறோம் திட்டிக்கிட்டே கிடக்குறாடா. அப்புறம் உன்னைய திட்டாம நீ எல்லாம் எனக்கு செஞ்ச பாவத்துக்கு. டேய் நான் என்னடா உனக்கு செஞ்சேன்? ஆ உன் மகளை என்ன கட்டி வச்சிருக்கே, இதை விட பெரிய துரோகம் என்ன இருக்கு உலகத்துல? ஏண்டா என் மக மாதிரி ஒரு புள்ள கிடைக்க நீ எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்டா, கொடுத்து. யோ பேசாம இரு, நானே கோவத்துல இருக்கேன். ஆமா ஆமா நீ பெரியவன் கோவத்துல இருக்க. எங்கடா சோறு கொண்டு வந்த உன்னையும் காணா? ஆ இப்போதான் உன் பொண்டாட்டி வாங்கிட்டுங்கிட்டு போச்சே, தட்டில் கிட்டில் போட்டு வரோம், பொறு கொண்டு வரட்டும். டேய் ஏமா சுந்தரி சோறு கொடுத்து விட்டுச்சாம்ல, எங்கம்மா தட்டில் போட்டு கொண்டு வரியா? ஆமா ஆமா இப்போ உனக்கு அது ஒண்ணுதான் குறை. அப்புறம் அந்த சோத்தை என்ன பண்ணீங்க? ஆ நான் சாப்பிட்டேன், இந்தா டிஃபனை கொண்டு போய் சுந்தரிட்ட கொடு. என்னது சாப்பிட்டியா? ஏமா அப்புறம் நான் என்னம்மா சாப்பிட்றது? ஏற்கனவே முடியாம கிடக்குற, இதுல சோறு சாப்பிட்றியா? சோறு இதுல கறி வேற வேணுமா உனக்கு? பால் ஆத்திக்கு வாங்கிட்டு வரேன், குடிச்சிட்டு தூங்கு. யோ என்னைய பேசுனில நல்லா அனுபவி. அட போடா நீ வேற. அப்புறம் உன்னை சொல்ல மறந்துட்டியா? என்னதுடா? அந்த நீ கூட போவில இந்த மளிகை கடை, அந்த மளிகை கடைக்கு 2 வீடு தள்ளி ஒரு பாட்டி அங்கே உட்காந்துருக்கும்ல, அது உன்னை கேட்டு வர சொல்லிச்சு எப்படி இருக்கன்னு. யாரு? பாரிஜாலமா? ஆ ஆமையா ஆமையா, அந்த கிழவிதான் உன்னை கேட்டு வர சொல்லிச்சு. நான் நல்லா இருக்கேன்னு சொல்லு. அட பாவி, யோ முடியாம படுத்திருந்து நீ எல்லாம் அடங்கலையில, அந்த கிழவி கூட பேசாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். சக்கரத்தி. ஏமா பாரிஜாலத்தை கடுமையா பேசாதம்மா, அது ரொம்ப நல்ல பொண்ணு.
யோ, உனக்கு கண்ணும் தெரியலையா? சரி, எனக்கு வந்த வேலை முடிஞ்சு வச்சு, நான் போயிட்டு வரேன். மிச்சத்தை மாமியா பார்த்துக்குவாங்க. ஏண்டா அப்படி கோர்த்து விட்டு போற? டிப்பனை கொடுங்க, கையிலே வச்சிருந்தா எப்படி கொண்டு போறது? கொஞ்சம் தள்ளங்கிட்டு இன்னைக்கு இந்த ஆளை உண்டு இல்லைன்னு பண்ணி போறேன். அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஏயா உன்னைய நான் இங்க கஷ்டப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஆஸ்பத்திரியில் உட்காந்து, உனக்கு பாரிஜாதமா கேட்குது பாரிஜாதம். ஐயோ யோ, அப்படியே அழுது என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு அலையாத. ஆளை மூஞ்சியும் பாரு, மோரக்கட்டைய. இன்னொரு சக்காலத்தி கேட்குது சக்காலத்தி. பால் நாச்சி வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன், அப்படியே பட்னி கடை. உன்னைய நான் வீட்டில் போய் கவனிச்சுக்கிறேன். சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன்.